அனைவருக்கும் வணக்கம். திருஞான சம்பந்தர் தேவாரத்திலிருந்து முதல் பாடல் உங்களுக்காக. தோடுடைய செவியன் விடையேறிவோர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
அனைவருக்கும் வணக்கம். தங்களுடன் இணைந்திருப்பது தமிழருவி திருமதி ப ஆனந்தி, எம்ஏ பிஎட், தனியார் பள்ளி தமிழாசிரியை, சிவகிரி எஃப்எம் ரேடியோ துணை இயக்குனர். தங்களின் படைப்புகள் சிவகிரி எஃப்எம் ரேடியோவில் ஒளிபரப்பாக வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே முருகபூபதி அவர்களின் ஒன்பது நான்கு எட்டு ஆறு மூன்று ஒன்பது மூன்று ஒன்று ஒன்பது ஏழு என்ற எண்ணிற்கு தங்களின் படைப்புகளை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வையுங்கள். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த சிவகிரி நியூஸ் சேனல் இருபால் நண்பர்களே, நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் சிவகிரி எஃப்எம் ரேடியோவின் இணை இயக்குனர் எஸ் கே சதாசிவம் அவர்கள் அறிவிப்பது. இன்றைய தினம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை, நிறைந்த அமாவாசை ஆகிய நாளில் நம்முடைய சிவகிரி நியூஸ் சேனல் புதிய வடிவம் பெறுகிறது.
சிவ சிவகிரி எப்பம் என்கின்ற புதிய உருமாற்றம் பெறுகிறது. நம்முடைய அமைப்பாளர் திரு முருகபூபதி அவர்கள் விளையாட்டாக போட்ட விதை இன்று விருட்சமாகி நமக்கெல்லாம் நிழல் கொடுத்து மகிழ்ச்சி அளிக்கப் போகிறது. உள்ளூரிலே கேட்ட உங்களுடைய குரல் இனி உலகமெல்லாம் ஒலிக்கப் போகிறது. இந்த அருமையான வாய்ப்பை நமக்கெல்லாம் அளித்த அமைப்பாளர் அவர்களுக்கு மிக மிக நன்றி. நம்முடைய சிவகிரி எப்பம் அமைப்பினுடைய இயக்குனர் திரு மூவா அவர்களுடைய சார்பிலே இந்த அறிவிப்பை இணை இயக்குனர் என்கின்ற அளவிலே நான் அறிவிக்கின்றேன். எங்களுடைய சிவகிரி எப்பம் ரேடியோவிற்கு துணை இயக்குனர் திருமதி தமிழருவி ப ஆனந்தி அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். இயக்குனராக மு வரதராஜனார் அவர்களும், இணை இயக்குனராக எஸ் கே சதாசிவம் ஆகிய நானும், துணை இயக்குனராக தமிழருவி ப ஆனந்தி அவர்களும் பொறுப்பேற்றிருக்கிறோம். நம்முடைய அமைப்பாளர் திரு மு முருகபூபதி அவர்கள் கூகுள் பிளே ஸ்டோர் என்கின்ற அமைப்பிலே டவுன்லோடு செய்து நீங்கள் அதிலே இருக்கின்ற செய்திகள் அனைத்து பலன்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் விவரங்களுக்கு அமைப்பாளர் அவர்களை நீங்கள் அணுகலாம். ஆகவே இன்று தொடங்கவிருக்கின்ற சிவகிரி எப்பம் ரேடியோ ஆள்போல் தலைத்து அருகுபோல் வேரூன்றி நமக்கெல்லாம் நன்மை தரும் வகையிலே வளர்ச்சி பெற்று வாழ்வாங்கு வாழ நீங்களெல்லாம் வாழ்த்துக்களை சொல்லி இந்த அமைப்பை வளர்ச்சி செய்வதற்கு நீங்களெல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்திலே நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற.
திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு அருளும் இறைவா போற்றி. நாளொரு தேவார திருமுறையாக இன்று திருஞான சம்பந்தர் அருளிய மலை வளம் பெருக்கும் திருவையாற்றுப் பதிகம். சிற்றம்பலம். மாமலை போற்றதும் மாமலை போற்றுதும் என்பார் இளங்கோவடிகள். வீழ்க தண்புனல் என்றார் திருஞான சம்பந்தர். மழை பெய்தால் மட்டுமே உலகில் உயிரினம் சிறக்கும். மழையை அம்மையின் அருள் என்று முன்னோர் இப்ப இப்பதிகத்தை உருக்கமுடன் ஓத மழை பெய்யா காலத்துக்கும் மழை பெய்துள்ளமை அறியத்தக்கது. திருச்சிற்றம்பலம். புலனைந்தும் பொறிகளங்கி நெறிமயங்கி அறிவழிந்திட்டு ஐமேலுந்தி புலனைந்தும் பொறிகளங்கி நெறிமயங்கி அறிவழிந்திட்டு ஐமேலுந்தி அளமந்த போதாக அஞ்சேலென்று அருள் செய்வான் அமருங்கோயில். வளம் வந்த மடவார்கள் நடமாட முளவதிர மலை என்று அஞ்சி சிலமந்தி அளமந்து மரமேறி முகில் பார்க்கும் திருவையாறே. விடலேறு படநாகம் அரைக்கசைத்து வெற்பறையான் பாவையோடும் அடலேறு ஒன்றது ஏறி அஞ்சொலி பலி என்னும் அடிகள் கோயில் கடலேறி திரைமோதி காவிரியுடன் வந்து கங்குள் வைகி திடலேறி சுரிசங்கம் செழுமுத்தம் நீந்தழைக்கும் திருவையாறே.
நீரோடு குவிளமும் நிலாமதியும் வெள்ளருக்கு நிறைந்த கொன்றை தாரோடு தங்கரந்தை சடைக்கணிந்த தத்துவனார் தங்கும் கோயில் காரோடி விசும்பளந்து கடினாரும் பொழில் அணைந்த கமல்தார் வீதி தேரோடும் அரங்கேறி சேயிழையார் நடம்பயிலும் திருவையாறே. வேந்தாகி விண்ணவர்க்கு மன்னவர்க்கு நெறிகாட்டும் விகிதனாகி பூந்தாம் நறுங்கொன்றை சடைக்கணிந்த புண்ணியனார் நன்னுங்கோயில் காந்தாரம் இசையமைத்து காந்தாரம் இசை அமைத்து காரிகையார் பண்பாட கவினார் வீதி ஏந்தோம் என்று ஏந்தாம் என்று அரங்கேறி சேயிழையார் நடமாடும் திருவையாறே. அஞ்சாதே கைலாய மலையெடுத்த அரக்கர்கோன் தலைகள் வத்தும் மஞ்சாடு தோள் நெறிய அடர்ந்தவனுக்கு அருள் புரிந்த மைந்தர் கோயில் இஞ்சாயல் இளந்தெங்கின் பழம் வீழ இளமேதி இரிதங்கு ஓடி செஞ்சாலி கதிர் அழக்கி செழுங்கமள வயல் வடியும் திருவையாறே.
அன்னமளி போலில் உடை சோல் ஐயாற்று எம் பெருமானை அந்தங்காலி மன்னிய சீர்மறை நாவல் வளஞான சம்பந்தன் மறுவு பாடல் இன்னிசையால் இவை பத்தும் இசையுங்கால் ஈசனடியேத்துவார்கள். தன்னிசையோடு அமருலகில் தவநெறி சென்று எய்துவார் நாளாதான்றே. திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். தங்களுடன் இணைந்திருப்பது தமிழருவி திருமதி ப ஆனந்தி, எம்ஏ பிஎட், தனியார் பள்ளி தமிழாசிரியை, சிவகிரி எஃப்எம் ரேடியோ துணை இயக்குனர். தங்களின் படைப்புகள் சிவகிரி எஃப்எம் ரேடியோவில் ஒளிபரப்பாக வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே முருகபூபதி அவர்களின் ஒன்பது நான்கு எட்டு ஆறு மூன்று ஒன்பது மூன்று ஒன்று ஒன்பது ஏழு என்ற எண்ணிற்கு தங்களின் படைப்புகளை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வையுங்கள். நன்றி, வணக்கம்.